அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ பார்க்கக்கூடிய அதிகாரம் அறன் வலியுறுத்தல், குறள் எண் முப்பத்தி மூன்று. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். முதல் வரியை நம்ம பார்த்துருவோம். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே. இப்போ ஒல்லும் அப்படின்னா நம்மால் முடிந்த அளவு, இயன்ற அளவுன்னு அர்த்தம் அர்த்தம் வகையான் அப்படின்னா வழிகளில் அர்த்தம். அப்போ முடி முடிந்த வழிகளில், இயன்ற வழிகளில். அறவினை ஓவாதே, அற வினை, வினைனா செயல் தானே. அப்போ அறச்செயலை ஓவாதே, ஓவாதேனா இடைவிடாமல் அப்படின்ற அர்த்தம். இடைவிடாமல் செல்லும் வாயெல்லாம் செயல். செல்லும் நாம் சென்ற இடங்களிலெல்லாம் அறச்செயலை செய்ய வேண்டும். செல்லும் வாயெல்லாம் அப்படின்னா மூன்று மூன்றின் அடிப்படையில் அறச்செயலை செய்யணும் அப்படின்னு திருவள்ளுவர் நம்மளுக்கு வலியுறுத்துறாரு. அது முதல் எனது மனம், இரண்டாவது வாக்கு, மூன்றாவது மெய். மனத்தின் அடிப்படையில் எப்படி? மனத்தின் அடிப்படையில்னா நம்ம மனசார ஒருத்தவங்களுக்கு சரி இவங்களுக்கு நம்ம உதவி செய்வோம் அப்படி மனசார மனம் உவந்து அவங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னு நினச்சாலே, உதவி செய்யணும்னு நினச்சாலே அது அறம் அறச்செயல் தான் அப்படின்றார். அதுக்கடுத்து நம்ம மனசில் இருக்கிறது வெளிப்படையாக வருது. அடுத்து நம்ம வாக்கு, நம்ம வாய் மூலமாக சொல்கிறது. ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, பயப்படாதீங்க, நான் இருக்கேன், அவங்க கூட நான் இருக்கேன் அப்படின்னு ஆறுதல் வார்த்தை சொன்னாலே அது வந்து அறச்செயல் தான் அப்படின்றாங்க. அடுத்து மூன்றாவது மெய். மெய்னா நம்ம உடம்பு, உடம்பால் அறச்செயல் செய்கிறோம். என்ன உடம்பால் அறச்செயல் செய்கிறோம்? இப்போ ஒரு ரோட்டில் ஒரு வயதானவர் ஒரு வண்டியில் மூட்டையை தள்ளிட்டு வர்றாரு. அந்த மூட்டையை தள்ளிட்டு வரும்போது அவரால் இழுத்துட்டு வர முடியல. அப்போ அங்கேருந்து ஒருத்தர், இவர் வயதானவர் தானே, அவனு ஒருத்தர் வர்றார். அவர் கொஞ்சம் பலமிக்க ஒருவராக இருக்கார். அவர் வந்து ஐயா கொடுங்க ஐயா, நான் வந்து அந்த வண்டி இழுத்துட்டு வரேன்னு சொல்லி இழுத்துட்டு வர்றாரு. இது அறச்செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. வயதான ஒரு ஒருத்தர் ஒருவருக்கு இன்னொரு பலமான ஒருத்தர் வந்து உதவி செய்தல், இது வந்து அறச்செயல். இப்போ மூன்றின் அடிப்படையில் அறச்செயலானது நிகழும் அப்படின்றாங்க. மனம், மனம் அப்படின்னா நற்சிந்தனை, நற்சிந்தனையின் வாயிலாக நல்லது நினைக்கிறோம்ல, நான் உங்களுக்கு உதவி செய்கிறோம், இது அறச்செயல். அடுத்து நற் சொல். நற்சொல் அப்படின்னா வாக்கு, நம்ம வாய் வழியாக சொல்லக்கூடிய வார்த்தை. நான் இருக்கேன், பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க அப்படி சொல்கிறாங்களே, இது வந்து என்னென்னா நற்சொல். அடுத்து வந்து நற்செயல். நற்செயல் மெய், நல்ல செயல், அறச்செயல். இந்த மூன்றின் அடிப்படையில் அறச்செயலானது நிகழும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கடுத்து இல்லறம் துறவரம் என்ற வழியிலையும் நமக்கு அறச்செயலானது நிகழ வேண்டும் அப்படின்னாரு. இல்லறத்தின் வழியாக என்னது? அப்போ நம்மளால் குடும்பத்தில் நம்மளால் இயன்ற அளவு முடிந்த அளவு இப்போ குடும்பத்துலேயோ இல்லை நம்ம வீட்டுக்கு வெளியே நம்ம உறவு உறவுக்காரங்கள்ட்டையோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டையோ நம்ம வந்து ஒரு உதவி செய்கிறோம். சரியா? இந்த அடிப்படை நம்மளால் முடிந்த அளவு கா காசு இல்லையா நம்ம அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி அவங்களுக்கு உதவி செய்கிறது. இது இல்லறத்தின் வாயிலாக. துறவரத்தின் வாயிலாக யாக்கையின் நிலை என்ன, யா யாக்கையின் நிலையில் அவங்களால் முடிந்த அளவு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த அறச்செயல்லாம் அவங்க செய்கிறது. இதுதான் திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். செய்யக்கூடிய வகையில் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லும் இடமெல்லாம் அறச்செயலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளையும் அதன் பொருளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.